அனைவருக்கும் வணக்கம். இந்த ராசிக்காரங்க அடிக்கடி திருப்பதிக்கு போனால் கடனாளி ஆவாங்களா? கடன்லாம் வாங்கக்கூடாது, நம்ம நல்லபடியாக இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு தானே திருப்பதிக்கு போகிறோம். ஆனால் திருப்பதிக்கு போகிறதுனால கடனாளி ஆவாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். திருப்பதியினுடைய புவியியல் அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடவியல் தத்துவத்தின்படி 3 ராசிக்காரங்க மட்டும் திருப்பதிக்கு அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சில ராசிக்காரர்களும் நட்சத்திரக்காரர்களும் இந்த திருப்பதிக்கு அடிக்கடி போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அவர்களுக்கு பொருளாதார நிலையில் சின்ன சின்ன சரிவுகள் காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இதற்கு பின்னாடி சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் என்ன? உண்மையாகவே இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி நடக்குதா? அந்த 3 ராசிக்காரங்க யார்? யாரெல்லாம் அடிக்கடி போனால் ரொம்ப ரொம்ப நல்லது? இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருப்பதி சென்றால் திருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருடைய வாழ்க்கையில் மிக பெரும் திருப்பத்தை காண போகிறாங்க? இது எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதுபோல் நம்மளுடைய நேயர்களே நிறைய பேர் நான் இந்த திருப்பதிக்கு போனதுக்கு அப்புறமா என்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான மாற்றங்களை நான் பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் திருப்பதி போனதுக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏழு மலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாவே இருக்கா? வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் கடன் பிரச்சனைகளையும் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்திற்கும் தீர்வு சொல்லப்படும். கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கைக்கான அடுத்த உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம் இப்போது திருப்பதி கோவில் பற்றி பார்த்துட்ருக்கோம். திருமலை திருப்பதி திருத்தலம் திருமாலுடைய 108 திவ்ய தேசங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மற்ற எந்த திவ்ய தேசத்திலும் இல்லாத வகையில் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொண்டிருக்கக்கூடிய கோவில் தாங்க இந்த மலையாக திருமலை விளங்குது அப்படின்னு சொல்லலாம். திருமலையும் சரி, திருமலையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளும் சரி, ரொம்பவே அரிதான அபூர்வமாக சந்திரகாந்த கல்லால் உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மலைக்கு செல்வதையும் தெய்வீக சக்தியையும் பக்தர்களையும் ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்னு சொல்லலாம். பூமியிலேயே சந்திரனுடைய ஆற்றல் உச்சம் பெறக்கூடிய இடம் இந்த திருப்பதி. இது சந்திர பரிகார தலமாகவும் விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி சென்று திரும்பி வந்தாலே பண கஷ்டம் உள்ளிட்ட எல்லா கஷ்டங்களும் நீங்கிடும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். பொதுவாக பண கஷ்டத்தில் இருக்கிறவங்க தமிழ் மாதங்களில் முதல் வார திங்கட்கிழமையில திருப்பதிக்கு சென்று ஏழுமலையான தரிசித்தாங்க அப்படின்னா அந்த வருடம் முழுவதுமே அவர்களுக்கு நிறைவடைவதற்குள்ள பண கஷ்டம் இவை எல்லாமே படிப்படியாக குறைய துவங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. திருப்பதிக்கு போனால் ஒரு நாளாவது திருமலையில் தங்கி தான் சுவாமி தரிசனம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமியிலேயே சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இடம் அப்படிங்கிறது திருப்பதி. மனோகரகனான சந்திரனுடைய ஆசையை பெற வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு நல்லது. சந்திரனுடைய அதிர்வலைகளை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக திருப்பதியில் தங்க வேண்டும், இதனால் வாழ்க்கையில் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த 3 ராசிக்காரர்களை பற்றி என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட ராசிக்காரங்க திருப்பதிக்கு அடிக்கடி போனாங்க அப்படின்னா கடனாளி ஆவாங்களாம். பொருளாதார நிலை முன்பு இருந்ததை விட குறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்ட 3 ராசிக்காரங்க வருடத்திற்கு ஒரு முறை திருப்பதி சென்று வரலாம். அதாவது தொடர்ந்து செல்வதை விட அவ்வப்போது சென்று வர்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் சரிவு நிலை காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் திருப்பதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லலை, ஆனால் அடிக்கடி போகிறத தவிர்க்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டதன்படி சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 3 ராசிக்காரங்க தான் திருப்பதிக்கு அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஜோதிட ரீதியாகவும் பல காரணங்கள் சொல்லப்படுதுங்க. சிம்மம், தனுசு, கும்பம் இந்த ராசிக்காரங்க மட்டும் இல்லை, இந்த லக்னக்காரர்களும் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர பூரம் நட்சத்திரம், துலாம் லக்னம் ஆகியவற்றில் பிறந்தவங்களும் திருப்பதிக்கு அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 3 ராசிக்காரர்களும் பொதுவாக சந்திரனால பாதிக்கப்படுவதாக சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஜோதிடத்தில் சூரியன் தந்தையாகவும் சந்திரன் பெண் கிரகமாகவும் பார்க்கப்படுது. கடகராசியின் அதிபதி சந்திரன், ரோகிணி, அஸ்தம் மற்றும் திருவோணம் சந்திரனின் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருந்தால் அவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். ஜாதகத்தில் லக்ன வீட்டில் சந்திரன் இருந்தால் அந்த நபர் பார்க்கறதுக்கு அழகாகவும் வசீகரமாகவும் கற்பனை திறன் மிக்கவராகவும் உணர்திறன் உடையவராகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் இவர்கள் கலை சார்ந்த துறையிலும் ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்களாம். அதே சமயம் ஜாதகத்தில் சந்திரனுடைய நிலை பலவீனமாக இருந்தது அப்படின்னா அந்த நபருடைய மனநிலை ரொம்ப பலவீனமாக இருக்குமா. மறதி ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், நெருக்கடி நிலை ஏற்படும். அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் இப்படி எதிர்மறையாகவே நடக்குமா. கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அவர்களால் தன்னுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாது. சந்திரனுடைய பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவீனமானால் விபத்து அல்லது கடுமையான நோய் கூட வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய இந்த 3 ராசிகள் சந்திர பலம் நிறைந்த ராசிகள். அதனால் இவர்கள் அடிக்கடி செல்வதால் சந்திரனுடைய நிலை தான் பாதிக்கப்படும். அதனால தான் இந்த ராசிக்காரங்க திருப்பதிக்கு அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவ்வளவு சொல்லிட்டோம், ஆனால் இது உண்மைதானா அப்படிங்கிறது இப்போது நிறைய பேருக்கு எழக்கூடிய ஒரு கேள்வி.
சிம்மம், தனுசு, கும்பம் ராசிக்காரங்க திருப்பதி சென்றாங்க அப்படின்னா கடனாளி ஆகிவிடுவாங்க அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னு பார்க்கும்போது சாஸ்திரங்களிலும் சொல்லப்படலை அப்படிங்கிறதே இதுக்கு பதிலாக இருக்குது. திருப்பதிக்கான பூஜை முறைகளை வகுத்தவர் ராமானுஜர் அப்படி எதையும் சொல்லலை. மாறாக திருக்கோஷ்டியூரில் தன்னுடைய குருவின் சொல்லையும் மீறி முக்தியின் ரகசியமான ஓம் நமோ நாராயண மந்திரத்தை அனைவருக்கும் உபதேசித்த அவர். அதே போல திருப்பதி தலத்தை மங்களாசாசனம் செய்த ஆழ்வார்களும் இப்படி ஒரு ஜோதிட குறிப்பு என்பதை எதிலும் குறிப்பிடலை. இது சமீப காலமாக சிலரால் பரப்பப்பட்ட ஒரு தகவலாகவும் ஒரு சில இடங்கள்ல சொல்லப்படுது. ஆனாலும் ஒரு சிலர் அனுபவ ரீதியாக ஆமாம், நாங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கும் நிறைய கடன் வந்திருக்கு, நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு இந்த கருத்தை தங்களோடு பொருத்தி கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது போல் நீங்கள் இந்த திருப்பதிக்கு போயிட்டு வந்து உங்களுக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஆனால் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பலனை அருளக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால் இவர்களுக்கு தனியாக அவர்களுக்கு தனியாக அப்படின்லாம் பலன் கிடையாது. இருந்தாலும் நாம் சந்திரனுடைய பலம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுவதால் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி நேரடியாக மலையில ஈர்க்கப்படுறதால பக்தர்களுக்கு இந்த நேர்மறையான எண்ணங்கள் வருது, மன உளைச்சலும் நீங்குது. திருப்பதியில சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பும் போது புத்துணர்ச்சியோடு திரும்புகிறோம். திருப்பதி மலைக்கு நடந்து சென்றால் மிகவும் நல்லது. குறிப்பாக திங்கட்கிழமை அன்னைக்கு திருப்பதியில தங்கினா அதிக பலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதிக்கு சென்று வந்தாலே திருப்பம் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, திருப்பதி மண்ணில் கால் எடுத்து வைத்தாலே எந்த விதமான தோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும், எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் திருப்பதியில் செல்வம் கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறது. தேவஸ்தானத்துக்கு தெரியாத பெருமாளுடைய சொத்து மதிப்புகளும் ஏராளமானதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குபேரனிடம் வாங்கிய கடன் அடையவில்லை அப்படின்னு ஒரு சிலரால் சொல்லப்படுது. இந்த திருப்பதிக்கு நம்ம யார் வேண்டுமானாலும் செல்லலாங்க, வழிபாடு செய்யலாம். அதனால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. குறிப்பிட்ட 9 லக்னங்களை கொண்ட ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு அடிக்கடி சென்றாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் அதிர்ஷ்டம் காத்திருக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதுவும் எப்போதெல்லாம் போகிறாங்களோ அப்போதெல்லாம் நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு நன்மையாக அதிர்ஷ்டமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருப்பதிக்கு சென்றாலே திருப்பம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நாம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் சமீபத்தில் திருப்பதிக்கு போயிருக்கீங்க, உங்களுக்கும் இந்த மாதிரியான அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் சமீபத்தில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா அந்த கோவில் பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.